Hi friends, நான் உங்கள் கிராண்ட்மா. இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் நீங்கள் டச் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைச்சிடும். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறையா ஹெல்த் டிப்ஸும் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே சொல்லியிருப்பேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜவ்வரிசி பாயசம் செய்கிறது தான் பார்க்க போகிறோம். பாருங்க, இப்போ பாயாசத்துக்கு ஜவ்வரிசி ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். மாவு ஜவ்வரிசி, திராட்சை முந்திரி, இதில் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். திராட்சை முந்திரியை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் கலர் ப்ரௌன் கலராக மாறட்டும், அப்புறம் திராட்சையை போட்டுக்கலாம். பாருங்கள், லைட்டாக கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ திராட்சையை போட்டாச்சு. நல்லா வறுப்பட்டுடுச்சு. திராட்சையெல்லாம் பாருங்கள், நல்லா பந்து மாதிரி நல்லா உப்பி வந்துடுச்சு. இதை எடுத்துடலாம். இப்போ இதில் இந்த நெய்யிலேயே இந்த ஜவ்வரிசியை போட்டு வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுப்பட்டுடுச்சு. ஜவ்வரிசி வந்து கொஞ்சம் அந்த ஷேப்லேயே கொஞ்சம் உப்பி வந்திருக்கும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நார்மல் ஷேப்பை விட. அதெல்லாம் கொஞ்சம் லேசாக பட்டு பட்டுன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நாங்கள் வறுத்துக்கிட்டால் போதும். இதில் தண்ணி ஊற்றி நல்லா இந்த ஜவ்வரிசியை வேக வச்சுக்கலாம். 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஜவ்வரிசி நல்லா வேகணும், கண்ணாடி பதத்துக்கு வெந்து வரணும். இதை மூடி வச்சு நல்லா வெந்த அப்புறம் பார்க்கலாம். ஜவ்வரிசி பாதி அளவுக்கு நல்லா வெந்துடுச்சு. பாருங்க, இன்னும் கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக இருக்குது, அது கொஞ்சம் நல்லா வேகட்டும். தண்ணி இந்த ஸ்டேஜில் பத்தலைன்னா மறுபடியும் நாங்கள் தண்ணி கொஞ்சம் கொதிக்க வச்சு ஊற்றிக்கலாம். அது முக்கால்வாசி நல்லா வெந்துடுச்சிங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள், 2-3 ஏலக்காயை நல்லா பொடிச்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். போட்டு இது இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும், அது வரைக்கும் மூடி வச்சிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா வெந்துடுச்சு, கண்ணாடி பதம் வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு டம்ளர் பால் எடுத்து வச்சுருக்கேன். பால் நல்லா கொதித்ததும் நான் வந்து இப்போ நாட்டு சர்க்கரை தான் போட போகிறேன். ஒரு கப்பு சாபுதானா எடுத்ததுனால ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். பால் நல்லா கொதித்து கொஞ்சம் வாமாக ஆறுன அப்புறம் தாங்க நாட்டு சர்க்கரை போடணும். நல்லா கொதிக்கிற டைமில் நீங்கள் போட்டுட்டிங்கன்னா பால் வந்து திரிஞ்சிடும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பால் நல்லா கொதிச்சு இப்போ நல்லா வாமாக இருக்குது. பால் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா ஆறுன அப்புறம் நம்ம இதில் திராட்சை முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்கிற நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக இருக்கும் சாபுதானா ஜவ்வரிசி பாயாசம். நிமிஷமாக ரெடி பண்ணியாச்சு. நீங்கள் ஒயிட் சுகர் வேணும்னாலும் போட்டுக்கலாம், உங்கள் பிரியந்தான். இன்னும் சுகர் கூட வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். 1.5 கப் அளவு கூட போட்டுக்கலாம். நான் வந்து சாபுதானா எடுத்த அளவுக்கு சுகர் வச்சு போடுறது தான் அளவு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஒரு லைக் பட்டனை அமுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.